அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியங்கள் அதான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம 1ல் இருந்து 70 வரலும் பார்த்துட்டோம். இனி 71லேருந்து 81 வரலும் பார்க்க போகிறோம். இதுதான் கடைசி நம்ம பார்க்குற இந்த அத்தியாயம். நம்ம ஒரு தடவை இந்த திருக்கோளூர் பெண் பிள்ளை பற்றி ஒரு முன்னுரை சொல்லிக்கிட்டு இதுவரை நம்ம பார்த்த அந்த 70ஐயும் சும்மா ஒரு ஹெட்டிங்கை மட்டும் உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன், வேறு ஒன்றும் இல்லைங்க. திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம் என்பது அடியார் ஆச்சாரியருக்கு கூறியது. திருக்கோளூர் வைத்தியநிதி பெருமானை தரிசிக்க எம்பெருமான் ராமானுஜர் சென்றபோது தம் எதிரில் வந்த வைணவ பெண் பிள்ளை அவங்க திருக்கோளூரை விட்டு நீங்கி செல்வதைக் கண்டு காரணம் கேட்கிறார். ஏம்மா நானே பெருமாளை பார்க்க வந்துக்கிட்டு இருக்கேன், நீ எதுக்கு இந்த ஊர்லேருந்து வெளியே வர அப்படின்னு கேட்காரு. எனக்கு புக்கும் ஊர் உனக்கு புகா ஊரா அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, 81 வைணவ பெரியவருடைய பெருமைகள்லாம் கூறி அத்தகைய செயல்கள்லாம் நான் எதுவுமே செய்யலையே, நான் எதுக்கு இந்த ஊரில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வருந்தி சொல்கிறாங்க. இப்படி இந்த வருந்தி சொல்கிற அவங்களுடைய பெருமாளுடைய பெருமைகள்லாம் சொல்கிற இந்த 81 வைணவ பெருமாளுடைய களஞ்சியமே திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம் அப்படின்ற பகுதி. இதில் என்னென்ன ரொம்ப அதிசயம், அதாவது இவங்க எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி சொல்லுவாங்க. இவர் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத மாதிரி இவங்ககிட்ட கேட்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பாருங்கள், இப்போ தான் ராமானுஜர் புதுசாக ஆழ்வார்களை பற்றி கேட்குற மாதிரி அப்படியாமா அப்படியாமா அப்படின்னு கேட்பார். அவரும் அந்த அம்மா இவங்க ராமானுஜர் அந்த அம்மாவுக்கு தெரியாது. ஸோ ராமானுஜரை பற்றி ராமானுஜர்கிட்டையும் அந்த அம்மாவும் சொல்லுவாங்க. 71 சூளுறவு கொண்டேனோ திருக்கோட்டியூரார் போல அப்படின்னு சொல்கிறாங்க இந்த திருக்கோளூர் பெண் பிள்ளை. இது முழுக்க முழுக்க திருக்கோட்டியூரார் நம்பி பற்றி சொல்லப்பட்டது. ஆளவந்தாருடைய சீடர் தான் திருக்கோட்டியூர் நம்பி. அவர் என்ன பண்ணுறாரு, அவரிடம் உபதேசம் பெறுவதற்காக, அதனுடைய அர்த்தத்தை பெறுவதற்காக ராமானுஜர் திருவரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டியூருக்கு 18 முறை வருவார் பாருங்க. 18 முறை அவர் தினமும் வருவார். தினமும் வந்தால் இன்றைக்கி போய் நாளைக்கு வா, இன்றைக்கி வேலை இருக்குது, இந்த இதுக்காண்டி எனக்கு இன்றைக்கி எனக்கு ரொம்ப சோர்வாக இருக்குது, இதை போய் தெரிந்து இப்படி சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் எதையாவது சொல்லி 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 ராமானுஜரை 17 முறை திருப்பி திருப்பி அனுப்பிச்சிடார். ஒவ்வொரு வாட்டியும் ராமானுஜரை அடியேன் ராமானுஜன் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு வாசலில் சொல்கிறதும், இவர் இன்று போய் நாளை வான்னு சொல்கிறதும் இப்படியே இருந்துச்சு. அப்போ அக்கம் பக்கத்தில் இருக்க சீடர்கள்லாம் பார்த்து சொன்னாங்க, ராமானுஜரே நீங்கள் எல்லாம் கற்று தேர்ந்தவர்கள், உங்களுக்கே இந்த நிலைமை என்றால் நீங்கள் உங்களை அனுப்பி வைத்த குருநாதரும் தெளிவானவர், அவர் மூலயமா நீங்கள் வந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்பொழுதே அவர் உங்களை ஏற்றுக்காம போயிட்டு வா போயிட்டு வாண்டாரு. நாங்கள்லாம் இங்கே பக்கத்தில் இருக்கோம், ரொம்ப ஏழை பிராமணர்கள், நாங்கள் எங்கே இவர்கிட்ட கிட்டையே போக முடியாது, நாங்கள் இவர் எங்கே எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறாரு, இந்த பிறவி இப்படியே முடிஞ்சிடும் போல இருக்குது, இந்த எட்டெழுத்து மந்திரத்தை நாங்கள் தெரிஞ்சுக்கலாமே போயிடுவோம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுவாங்க. அப்போ ராமானுஜர் சொல்லுவார், கவலைப்படாதீங்க, நான் அவர் எனக்கு சொல்லி கொடுத்தோட மொத்தம் உங்களுக்கு நான் சொல்கிறேன்னு சொல்லுவார். அதே மாதிரி 18வது நாள் வருகின்ற பொழுது அவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய திருக்கோட்டியூரார் நம்பி சரி வா உள்ள வான்னு சொல்லி கூப்பிட்டு அவர் ரொம்ப அறிவுரைகள் கூறி அதுக்கப்புறம் சொல்கிறார், இது யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, இது ரொம்ப முக்கியமானது, இதை சொல்ல நான் வந்து மற்றவங்க கூட சொன்னால் நீ நரகத்துக்கு போயிடுவே, பாவத்தை சம்பாதிக்காத, இதுவும் தகுதி அறிந்து தான் சொல்லணும், எல்லார்ட்டையும் நீ சொல்லக்கூடாது, உனக்கு 18 நாள் நான் எதுக்கு வந்து இங்கே வந்து உன்னை போயிட்டு வா போயிட்டு வான்னு சொன்னேன்னா உனக்கு எவ்வளோ தகுதி இருக்குது பொறுமை இருக்குன்னு சோதிக்க தான் நான், அதனால் அப்படின்னு அவ்வளோ அறிவுரைகள் சொல்லி இந்த மந்திரத்தை சொல்கிறார். 8 எழுத்து மந்திரத்தை ஓம் நமோ நாராயணான்னு சொல்லி அதுக்கு என்ன அர்த்தம்ன்றதையும் அவர் சொல்கிறார். இவர் அதை அப்படியே கேட்டுக்கிறார். கேட்டுட்டு வந்து நேராக வெளியே வந்தவுடனே அவர்கள் பக்கத்தில் சீடர்களுக்கு கொடுத்த வாக்குப்படி அவர்களுக்கு என்ன பண்ணுறாரு, தனித்தனியாக எல்லாரும் அவங்களுக்கு சொல்கிறாரு, இதுதான் இந்த மந்திரம் தான், இந்த மந்திரம், இந்த மந்திரத்துக்கு அர்த்தம் சொல்லிட்டு அதோடு நிற்காம நேராக திருக்கோஷ்டியூர் அந்த கோபுரத்துக்கு மேலே ஏறுறாரு. ஏறி அங்கே சௌமநாராயண பெருமாள் அவ்வளோ அழகாக இருப்பார். அது மேலே ஏறி போய் ஊர் மக்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோன்னு சொல்லிட்டு ஊர் மக்களுக்கெல்லாம் சொல்கிறார் இந்த மந்திரத்தை. 5 எழுத்து இது 5 எழுத்துன்ற பாருங்க, 8 எழுத்து மந்திரத்தை, 5 எழுத்துனே வருது, 8 எழுத்து மந்திரத்தை சொல்கிறார். ஓம் நமோ நாராயணான்னு சொல்லி எல்லாருக்கும் அந்த அர்த்தத்தை சொல்கிறார். இதை வந்து இந்த மாதிரி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் திருக்கோட்டியூர் நம்பிக்கிட்ட போய் சொல்லுவாங்க. ராமானுஜர் உங்ககிட்ட கேட்டதை போய் ஊரே சொல்கிறாருன்னும் போது ஒரு கோபமாக வந்துடுது. நம்ம சொன்னோம் இவன் நரகத்துக்கு போயிடணும், அப்போ கூட மேலே ஏறி சொல்கிறாரு சொல்லிட்டு போய் அங்கே கீழே போய் திட்டுவார். நீ கீழே இறங்கு, நீ எதுக்கு சொல்கிற, உன்னை சொல்லக்கூடாது சொல்லியிருக்கல, தகுதி இருந்தானே சொல்லணும். அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது அவர் சொன்னது கரெக்டு. அதாவது திருக்கோட்டி நம்பியார் வந்து தகுதியாக இருந்து சொல்லு, எல்லார்ட்டையும் சொல்லாத, தகுதியாக இருந்து பிச்சை போடு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, பாத்திரம் இருந்து பிச்சை போடு அப்படின்னு ஒரு வைராக்கியத்தில் இருப்பார் அவர். அதில் வைராக்கியமாக சூளுரைத்துக்கிட்டே இருப்பார், நான் எல்லாம் சொல்லி தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ராமானுஜருக்கு ஆப்போசிட்டாக எடுத்துக்கோங்க, சொன்னதை நான் எல்லாருக்கும் சொல்லுவேன்னு சொல்லிட்டு கோபுரத்தின் மேலே ஏறி சூளுரைக்கிறார். எனக்கு நரகம் வந்தாலும் பரவாயில்ல, இவங்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு. அப்போ இவருடைய பண்பை பார்த்து, இவருடைய பணிவை பார்த்து, இவருடைய மனசை பார்த்து, இவருடைய தன்மையை பார்த்து என்ன சொல்கிறாரு, இவருக்கு எம்பெருமான் அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுக்குறாரு திருக்கோட்டியூரார் நம்பி. அதனால் ரெண்டு பேருமே சூளுரைக்கிறதுல தலைச்சவன் கிடையாது. இவர் வந்து நான் சொல்லுவேன்றாரு, இவர் சொல்லக்கூடாதுன்றார். ஸோ ரெண்டு பேரும் அப்படி பண்ணதுனால ரெண்டு பேரும் உறவு கொள்கிறாங்க. அதை வந்து சூளுறவு கொண்டேனோ திருக்கோட்டியூரார் போல, அந்த மாதிரி கூட நான் வந்து ராமானுஜரை வந்து உறவு கொள்ளலையே, அந்த மாதிரி கூட வைராக்கியமாக நம்ம திருக்கோட்டியூர் மாதிரி வைராக்கியமாக நானும் இல்லையே, ராமானுஜரை பாரு நானும் எல்லாருக்கும் எதுவும் சொல்லலையே, நான் எதுக்கு இந்த ஊரில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 72 உயிராய் பெற்றேனோ ஊமையை போல அப்படின்னு ராமானுஜரனுடைய அவருடைய மடத்தில் வந்து ஒரு சீடர் இருப்பார். அவருக்கு வந்து வாய் பேச முடியாது. அவர் என்ன பண்ணுவாருன்னா, இந்த ராமானுஜருக்கு என்னென்ன சேவை கைங்கரியம் பண்ணணுமோ எல்லாம் அவர் தான் பண்ணுவார், யாரையும் பண்ண விட மாட்டார். ஒரு நாள் என்ன பண்ணார், ராமானுஜர் அவரை கூப்பிட்டு ஒரு அறை கூட்டிகிட்டு போய் பாதுகைகள், தன்னுடைய பாதுகை என்ன பண்ணுறாரு, அவர் தலையில் வச்சு கொடுத்து இதை நீ வச்சுக்கோ பத்திரமா, உன் வாழ்நாள் ஃபுல்லாக வச்சுக்கோ சொல்லிட்டு கொடுக்குறாரு. இதை கொடுக்குறத வந்து கூரத்தாழ்வார் என்ன பண்ணுறாரு, ஒரு ஜன்னல்லேருந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப வருத்தமாக போகுது. நம்மளும் இப்படி ஊமையனா பிறந்திருந்தா நமக்கும் கொடுத்துருப்பாரு, இந்த பாக்கியம் இல்லாமல் போயிச்சே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறார். அது வாய் பேசாதவர் அந்த பாதுகையை வந்து உயிராக வச்சு கடைசி வரலாம் இருந்து கடைசியில் தான் அவர் வந்து மரணமானா சொல்லுவாங்க. அதனால தான் அவர் சொல்லுவார், எனக்கும் இப்படி இருந்தால் நானும் உயிராய் நான் வச்சிருந்திருப்பேனே அப்படின்னு அவர் வந்து வருத்தப்படுறார் கூரத்தாழ்வார். அதே அப்படி வருத்தப்படுறது இந்த அம்மா சொல்கிறாங்க. அவர் வருத்தப்பட்டார்ல, உயிராய் பெற்றேனோ ஊமையினை போல, அவர் வருத்தப்படுற மாதிரி வந்து வருத்தப்படுற அது மாதிரி கூட நான் வருத்தப்படலையே, நான் ராமானுஜர் எனக்கு எதுவும் கொடுக்கலையே, நானும் ஊமையாக பிறக்கலையே சொல்லிட்டு இந்த மாதிரி திருக்கோளூர் பெண் பிள்ளை சொல்லிட்டு நான் எதுக்கு இந்த ஊரில் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து 73 வந்து உடம்பை விருத்தியனோ திருநறையூரை போல. நரையூர் அரையார் வந்து வைஷ்ணவ ஆச்சாரியார். இவர் வந்து தன் குடும்பத்துடன் தோற்றியம் என்ற ஊருக்கு வேதநாராயண பெருமாள் கோயிலுக்கு போகிறார், குடும்பத்தோடு போகிறார். அப்போது சில சமூக விரோதிகள் என்ன பண்ணால் கோயிலுக்கு தீ வச்சிடுறாங்க. அப்போ தீ வேகமாக பரவ ஆரம்பித்து மக்கள் சிதறி ஓடுறாங்க. அப்போது எம்பெருமான் உருவத்தை தீ அணுகுவதை அவர் பார்க்குறார். அந்த அரையர் பார்த்துட்டு அதை பொறுக்க முடியாமல் எம்பெருமான் உருவ சிலையை போய் கட்டி பிடித்து கொள்கிறார். அதை பார்த்து அவர் மனைவி குழந்தையும் சேர்ந்து எம்பெருமானை கட்டி பிடிக்கிறாங்க. இவர் போய் சிலையை பிடிச்சா எல்லாம் பிடிக்கிறாங்க. அப்போ குழந்தைலாம் சொல்லுது, அப்பா ரொம்ப சூடாக இருக்குப்பான்னு. அப்போ அரையர் சொல்கிறாரா, கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள், நாம் நேரே வைகுண்டம் சென்று விடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி பார்த்துங்க, அப்படிப்பட்ட திருநறையூரார் போல தன் உடம்பை வெறுத்து எம்பெருமானை நான் காத்தேனோ, அப்படி கூட நான் செய்யலையே, நான் எதுக்கு இந்த ஊரில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து என்னை போல் என்றேனோ உபசரணை போல அப்படின்னா,
உபரிசரணன்னா அவர் நீதி தவறாத வாழ்ந்த ஒரு அரசர்.
ரிஷிகளுக்கும் தேவர்களுக்கும் யாகத்தில் பலியிடுவதற்கு விலங்குகள் குறித்து ஒரு பேச்சு ஏற்பட்டது. அதாவது வேதத்தின் முறைப்படி வந்து உயிருள்ள விலங்குகளை நாம் பலி கொடுக்க கூடாது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து பலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க தேவர்கள். ஆனால் வந்து ரிஷிகள் அப்படி கொடுக்கக்கூடாது சொல்கிறாங்க. தானியங்களால் உருவாக்கப்பட்ட நம்ம ஒரு ஆட்டை வந்து நம்ம போடலாம் அப்படின்னும் போது அதுக்கு தேவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த யாகத்தில் உயிரான ஒரு ஆட்டை தான் போடணும்னு சொல்கிறாங்க. சரி, இந்த முடிவை இதுக்கு முடிவை போய் நம்ம யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னும் போது, சரி நம்ம இதனுடைய முடிவை போய் நம்ம உபசரணை அரசன்கிட்ட போய் நான் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேட்குறாங்க. அவர் என்ன சொல்றார், ரிஷிகள் சொல்கிறது தான் சரி, எந்த உயிரையும் நம்ம கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றார். உடனே தேவர்கள் கோபமுற்று அவரை பாதாள உலகம் செல்ல அழைக்கிறார்கள். ஆனால் அதனால் அவர் கலக்கமே அடையலை. நீ என்ன மாதிரி பண்ணு, இந்த வந்து எனக்குமா என்ன மாதிரி தான் எல்லா உயிரும், அதனால் பிற உயிரை போல தான் தன் உயிரை போல தான் பிற உயிரை நேசிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அப்படிப்பட்ட உபசரியனை போல கூட நான் இல்லையே, நான் வந்து எதுக்கு நான் இந்த ஊரில் இருக்கேன், என்னை போல் என்றேனோ உபசரணை போல அப்படி கூட நான் சொல்லலையே, நான் எதுக்கு இந்த ஊரில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க திருக்கோளூர் பெண் பிள்ளை. அதற்கு அப்புறம் நம்ம பார்க்குறது யான் சிறியேன் என்றேனோ திருமலை நம்பியை போல அப்படின்னு வரும். யான் சிறியேன் சிறியோன் அப்படின்னு சொல்கிறான். ராமானுஜர் 5 ஆச்சாரியர்களுக்கு வந்து அவருக்கு உபதேசம் கொடுத்துருப்பார். அவர் வந்து ராமானுஜருடைய மாமன் தான் வந்து திருமலை.
கோயிலில் வந்து கைங்கரியம் பண்ணிக்கிட்டு இருப்பார் திருப்பதியில். ஒரு சமயம் ராமானுஜர் திருமலைக்கு முதன் முதலாக வந்தபோது ராமானுஜருடைய சீடர்கள் என்ன பண்ணுறாங்க, வந்து இவர் பார்க்க வராங்க. ராமானுஜர் வந்து அனந்தாழ்வார் தோட்டத்தை பார்க்கணும் ரொம்ப ஆசை. அவர் வந்து இந்த மலையை மேலே ஏறி போகணுமே, ஆதிசேஷன்மா இப்போ மலை நான் எப்படி ஏற சொல்லும்போது சீடர்கள்லாம் சொல்கிறாங்க, கவலைப்படாதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் மலை ஏற ஒப்புக்கொள், நீங்கள் ஏறுங்க அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி ஏற வைக்கிறாங்க. அவர் சமயம் திருமலை நம்பி என்ன பண்ணுறாரு, இறைவனுடைய பிரசாதங்களுடன் கீழே இறங்கி வந்து கொண்டிருக்கிறார். வழியிலே ராமானுஜரை பார்க்குறார். குருவை பார்த்தோன்னே ராமானுஜர், என்னை போன்ற சிறியோன் ஒருவனுக்காக தாங்கள் ஏன் இறங்கி வர வேண்டும், வேறு ஏதேனும் சிறியர்கள் இருந்தால் அனுப்பியிருக்கலாமே அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் ஏன் இறங்கி வந்தீங்க, உங்களோட சிறியவராக இருந்தால் அனுப்பி வைக்கலாமே என்றார். அதுக்கு நம்பி, தேடி பார்த்ததில் என்னை விட சிறியோன் யாருமே தென்படவில்லை என்றார். ஒவ்வொரு வைஷ்ணவரும் வேறு ஒரு வைஷ்ணவரை கண்டால் அவரை விட தாழ்ந்தவராக தான் எண்ணணும், உயர்ந்தவராக எண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு இதில் ஒரு நம்ம கருத்து தெரிகிறது. அதனால்தான் அந்த அம்மா சொல்கிறாங்க, இந்த திருமலை நம்பி தன்னை சிறியோர் என கூறிக்கொண்டது போல நான் கூறினேனோ இல்லையே, நான் எதுக்கு இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க திருக்கோளூர் பெண் பிள்ளை. அதுக்கப்புறம்
76. நீரில் குதித்தேனோ கனகபுரத்தாளைப் போல. காவேரி ஆற்றில் படகு செல்கின்ற பொழுது அது ரொம்ப பாரம் தாங்காமல் இருக்கும்.
அப்போ அந்த படகுக்காரர் சொல்லுவார், நீந்த தெரியிறவங்க ஓருங்க, இந்த படகுலேருந்து இறங்கி நீங்கள் போயிருங்க அப்படின்னும் போது அதில் வந்து கண்டபுரத்தால் ஒரு பெண் இருப்பாள். அவள் படகுக்காரிடம், எங்கள் ஆச்சாரியார் நம்பிள்ளை இதில் இருக்கிறாரு, அதனால் அவர் வந்து 100 வயது வாழ்வாங்க, நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம், நான் அந்த காவிரி ஆற்றில் நான் வந்து இறங்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாரம் கொஞ்சம் குறைய சொல்லிட்டு அந்த பெண் தண்ணீரில் குதித்து விடுறா. அப்படி குதிக்கும்போது நம்பிள்ளைக்கு ஒரு ரொம்ப வருத்தமாக போச்சு, நமக்காண்டி ஒரு பெண் இப்படி படகுலேருந்து கீழே குதிச்சிட்டாலே, நமக்கு இந்த யோசனை வரலையேன்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்போ எங்கிருந்தோ கண்டபுரத்தால் குரல் கேட்கிறது. அப்போ திரும்பி பார்க்குறாரு. பார்த்தா, சுவாமி நான் பத்திரமா இருக்கேன், ஒரு சிறு சீவுக்கு நான் வந்துட்டேன், அந்த இடத்துல தான் நான் இருக்கேன், தாங்கள் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் தான் வந்து என்னை வந்து காப்பாற்றுனீங்க அப்படின்னு சொல்கிறார். அவருக்கு வந்தது நம்ம இல்லைன்னு அவருக்கு தெரியும். சரி, இந்த அம்மா காப்பாற்றப்பட்டாங்கன்னு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அதனால் அவர் வந்து சொல்கிறாங்க, சரிப்பா இது வரல உங்களை காப்பாற்றின வரல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லும்போது, அந்த மாதிரி நான் வந்து நீரில் குதித்தேனோ கனகபுரத்தாலை போல், அவளை மாதிரி நான் வந்து ஆச்சாருடைய உயிரை காப்பாற்றுறதுக்கு நான் தண்ணீரில் இது ஆற்றுல வந்து இறங்கலையே, அந்த தைரியம் கூட எனக்கு இல்லையே, நான் அது கூட சொல்லலையே, நான் எதுக்கு இந்த ஊரில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க திருக்கோளூர் பெண் பிள்ளை. அதுக்கப்புறம் வந்து நீரோகம் கொண்டேனோ காசி சிங்கனை போல அப்படின்னு வரும்.
இங்கே வந்து நீரோரும்னா தாமரை மலர்.
காசியில் சிங்கன் என்பவன் வசித்து வந்தான். அவர் வந்து தீவிர வந்து நாராயண பக்தன். அவன் டெய்லி கோயில் குளத்தில் தாமரை மலரை பறித்து வந்து எம்பெருமானை அலங்கரித்து வந்தான். பறிக்கிறது எம்பெருமானை அலங்கரிக்கிறது. இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு நல்லா நீந்தணும் போது அவனுக்கு ஒரு அகந்தை வந்துடும். நம்ம வந்து கங்கை நதியினுடைய ஒரு கரையிலேருந்து அடுத்த கரைக்கு அனாவசியமாக நீச்சல் அடிப்பான். அப்படி ஒரு சமயம் நீச்சல் அடிக்கையில் என்ன பண்ணா ஒரு சூழலில் சிக்கிக் கொள்கிறான். அப்போ கொள்ளுகிற அப்படி அந்த சிக்கலில் இருக்கும்பொழுது அப்போ அவன் என்ன பண்ணுறான், கொஞ்சம் கூட அவனால் நீச்சல் போடவே முடியலை. கொஞ்சம் கொஞ்சமாக முழுக தொடங்கினான். உடனே அவனுக்கு அப்போ தான் ஞாபகம் வந்து, திரௌபதியை போல ஞாபகம் வந்துச்சு. உடனே எம்பெருமானே நானே உன் சரணாகதி, என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக அவர் சொல்கிறார். கூப்பிட்ற குரலுக்கு அவர் தானே ஓடி வருவார். அதே மாதிரி என்ன பண்ணுறாரு, எம்பெருமான் வந்து ஒரு பெரிய அலையை உருவாக்கி அந்த அலையின் மூலமாக அவர் தப்பிச்சு வெளியே வரார். வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் அவர் தினமுமே பெருமாளுக்கு என்ன பண்ணுறார், எம்பெருமானுக்கு தாமரை மலரால் தான் அவர் வந்து போய் அர்ச்சனை பண்ணுவார். அதனால தான் அவங்க சொல்கிறாங்க, நீரோருகம் கொண்டேனோ காசி சிங்கனை போல. அந்த மாதிரி கூட நான் பெருமாளுக்கு டெய்லி வந்து தாமரை மலர்களை வச்சு நான் அர்ச்சனை பண்ணலையே, நான் எதுக்கு இந்த ஊரில் இருக்கணும், காசி சிங்கனை போல் நான் அர்ச்சனை பண்ணலையே, நான் எதுக்கு இந்த ஊரில் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாக்கினால் வென்றேனோ பட்டரை போல அப்படின்னு வரும். அது கூரத்தாழ்வார் மகன் பராசர பட்டர். அவர் குழந்தையாக இருந்தபோது காவேரி நதிக்கரையில் விளையாடி கொண்டிருந்தார். அப்படி விளையாடி கொண்டிருக்கும் போது சர்வ பட்டர் என்ற பல்லக்கில் ஏறி தனது சிஷ்யர்கள் படை சூழ வந்து கொண்டிருந்தார் ஒரு சிஷ்யர். அவர் சிஷ்யர்கள் தான் அவரை வந்து புகழ்ந்து பாடிக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த உடனே ராமானுஜர் கூரத்தாழ்வார் முதலியா இருக்க இந்த ஊரில் வந்து இப்படி ஒருவர் வர்றதே பராசர பட்டர் விரும்பவே இல்லை. சின்ன வயசுல பாருங்க, ஒரு கையில் என்ன பண்ணார், ஒரு பிடி மணலை எடுத்துக்கொண்டு அவர் பல்லக்கு முன்னாடி போய் நின்று அந்த சர்வஞ்சர்கிட்ட சொல்கிறார், பாருங்க என் கையில் இருக்குதுல்ல இந்த மண் எவ்வளோன்னு எண்ணுங்க, எண்ணி சொல்லணும்னு சொல்லும்போது அவர் சொல்கிறார், இது எப்படிப்பா எண்ண முடியும், மண்ணை யாராவது எண்ண முடியுமா என்பது அவர் சொல்கிறார், நான் சொல்கிறேன் பாருங்க ஒரு கைப்பிடி மண் அப்படின்னு சொல்லும்பொழுது சிறுவண்டு திறமையை கண்டு அப்படியே தலை வணங்குறார் அந்த பல்லக்கில் வந்தவர். அந்த குழந்தை யார் என வினவ கூரத்தாழ்வார் மகன் அப்படின்னு கூறுறாங்க. உடனே குழந்தையை தன் பல்லக்கில் ஏற்றி வந்து கூரத்தாழ்வார் வீட்டில் கொண்டு வந்து விட்டார். குழந்தையை தன் தாய், அந்த அவங்க அம்மா பெயர் ஆண்டார், குழந்தையை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு போகிறார். அதாவது கெட்ட கண்கள் அவர் மீது பட்டு விட சுற்றி போடு சொல்லிட்டு போகிறார். பின்னால் தான் பராசர பட்டர் வந்து வளர்ந்தது. ராமானுஜருடைய அந்திம காலத்தில் ராமானுஜர் பராசரை அழைத்து திருநாராயணூர் சென்று அங்கு வேதாந்தர் என்பவரை வாதத்தில் வென்று வருமாறு கூறினார். அதே மாதிரி பட்டரும் அப்படியே திருநாராயணபுரம் சென்று வேதாந்தியை வாத திறமையால் வென்று அவரை ஸ்ரீரங்கம் அழைச்சி வர்றார். ஸ்ரீரங்கம் அழைச்சிட்டு வந்து அவருக்கு என்ன ஒரு பேர் கொடுக்குறாங்க, நஞ்சீரன பட்டத்தை கொடுக்குறாங்க. அவரை வந்து வைஷ்ணவ சம்பிரதாயத்தை கடைபிடிக்க சொல்கிறாங்க. அதுதான் வாத திறமையால் பட்டரை வென்றேனோ என்பதையே வாக்கினால் வெற்றியனோ பட்டரை போல, எதுக்கு நான் அது கூட இல்லையே, நான் எதுக்கு இந்த ஊரில் இருக்கணும்னு சொல்கிறாங்க திருக்கோளூர் பெண் பிள்ளை. அதற்கப்புறம் அடுத்து வருவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாயில் கைவிட்டேனோ எம்பாரரை போல. அதாவது கோவிந்த பற்றா இருந்த ஆச்சாரியார் எம்பார் என்ன பண்ணுறாரு, ஒரு சமயம் காசிக்கு சென்று கங்கையில் குளித்து கொண்டிருக்கும் போது சிவலிங்கம் ஒன்று கிடைக்கிது. அப்போ அதை எடுத்து வந்து காளகஸ்தியில் அவர் வைத்து கோவில் கட்டி வணங்குறார். அப்போது பெரிய திருமலை நம்பியிடம் திருமலையில் ராமாயணத்தை உள்ளர்த்தங்களை அறிந்து கொண்டிருந்த ராமானுஜர் எம்பார் பற்றி சொல்ல அவரை திருமலை நம்பி வைணவத்தில் ஈடுபடுத்த வைத்தார்.
எம்பார் தான் அவர் ஈடுபட்டு வைக்கிறார். ஒரு சமயம் எம்பார் தம் கையை வாயை திறந்து கொண்டிருந்த ஒரு பாம்பின் வாயில வைக்கிறார் எம்பார். அதை கண்ட ராமானுஜர், பாம்பின் வாய்க்குள்ள ஏன்பா கை வைக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு எம்பார் சொன்னார், அந்த பாம்பு தன் நாக்கை நீட்டி கொண்டு இருந்தது அப்படின்போது, அது ஏன் நீட்டி கொண்டு வந்து நாக்கினுடைய நுனியில முள் குத்துச்சு, அதை எடுத்து விட்டேன், அது வந்து குத்துனோன்னா எடுத்தோன்னே ஓடி போயிடுச்சுன்றார். மேலும் சொல்கையில் வைணவன் வந்து அடிப்படை தர்மம், மனிதநேயம் எல்லாமே அவனுக்கு இருக்கும். அதனால் பாம்பினிடம் இறக்கப்பட்டு மனிதநேயத்தால் அவன் வாயினுள் கைவிட்டேன் என்றார் எம்பார். அந்த எம்பாரை போல நான் கருணை உள்ளத்தோட பாம்பின் வாயில கைவிடலையே, நான் எதுக்கு இந்த ஊரில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருக்கோளூர் பெண் பிள்ளை சொல்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து நமக்கு 80வது தோல் காட்டி வந்தேனோ பட்டரை போல. எம்பெருமான் பல்லக்கில் வீதி உலா வருகிறார். அப்பொழுது அதற்கு முன்னால் வீதியெல்லாம் சுத்தப்படுத்தி வருவாங்க. ரெண்டு பேர் சுத்தப்படுத்திக்கிட்டே வருவாங்க அவர் வரும்பொழுது. அப்படி சுத்தப்படுத்தும் போது ஒரு முறை அது பட்டரினுடைய தோள்பட்டையில் அடியாக சுத்தப்படும் போது தூசி வந்து தோள்பட்டையில் அடைச்சது. அப்படி தெரியாமல் அடித்து விட்டதால் அடித்தவன் பட்டரிடம் மன்னிப்பு கேட்க, பட்டரோ அதனால் பரவாயில்லைப்பா, எம்பெருமான் கைங்கரியத்தின் போது விழுந்த அடி மற்றொரு தோளிலும் விழவில்லையே அப்படின்னு தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இதனால தான் அந்த அம்மா சொல்கிறாங்க, அந்த மாதிரி தோள் காட்டி வந்தேனோ பட்டரை போல, அப்படி கூட நான் இல்லையே, நான் எதுக்கு இந்த ஊரில் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து கடைசியாக 81 துறைவேறு செய்தேனோ பகவரை போல. தினசரி குளிக்க செல்லும் பொழுது ஒரு இடத்துல குளிக்க செல்வார். அந்த மாதிரி குளிக்க போகும்பொழுது எல்லாரும் குளிக்கிற இடத்துல குளிக்க மாட்டார், தனியாக ஒரு இடத்துல போய் தான் குளிப்பார். இப்படி அவர் தனியாக ஒரு இடத்துல குளிக்கிறத பார்த்துட்டு அதுக்கு கேட்பார், நீங்கள் இங்கே எங்களோட குளிக்க மாட்டேன்னு கேட்கும்போது அவருக்கு பகவான் சொல்லுவார், நான் வந்து வைஷ்ணவன், நித்திய இது இதெல்லாம் கடைபிடிக்கிறவன், அதனால தான் நான் வந்து உங்களோட குளிக்கிறது கிடையாது, தனியாக குளிக்கிறேன். இவை ரெண்டும் ஒன்று சேராது இல்லையா, உங்களுடையது வேறு என்னுடையது வேறு, நான் வைஷ்ணவனுடைய சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லும்போது பகவான் ஒரு அந்தணரோ அல்லது சன்னியாசியோ அல்ல, அவர் அந்த பகவனைப் போல வைணவ நம்பி வேறு துறை செய்தேனோ, அந்த பகவரை போல இல்லையே, ஆகவே நான் இங்கிருந்து என்ன அப்படின்னு சொல்லுவாங்க.
ராமானுஜருடைய சிறந்த பக்தர், அவ்வளோதான். அவர் ஒரு அந்தணரும் கிடையாது, சன்னியாசியும் கிடையாது, வைஷ்ணவர். அப்படி அவர் இருக்கின்ற போதே அவர் வந்து ஒரே இடத்துல குளிக்காமல் தனியாக குளிக்கிறார் இல்லையா, அந்த மாதிரி துறைவேறு செய்யலையே நான், அதனால் நான் எதுக்கு இந்த ஊரில் இருக்கணும், நான் இந்த ஊரை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க திருக்கோளூர் பெண் பிள்ளை.
எவ்வளோ அருமையாக நம்ம 81 வைணவ பெருமாளுடைய ஆழ்வார்களை பற்றி பெருமைகளை நான் பார்த்தோம் பார்த்தீங்களா. நமக்கு இந்த 81 வரலாறு அந்த ரகசியத்தை நம்ம படிக்கும்பொழுது நமக்கு ஓரளவுக்கு நமக்கு இந்த ஆழ்வார்களுடைய வரலாறு, ராமானுஜருடைய பெருமைகள் ஓரளவுக்கு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது இல்லையா. அதுதாங்க இந்த ரகசியம். இந்த ரகசியமே இதுதான். சுருக்கமாக நம்ம ஒரு தடவை டக்குன்னு ஏதாவது கேள்வி கேட்டால் கூட டக்குன்னு சொல்லலாம். உபன்யாசத்தில் நம்ம கேட்கும்போது கூட அவர் வந்து புரியுதா, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கும்பொழுது நம்ம ஆமாங்க அப்படின்னு நம்ம ஞாபகம் ஒரு ஆமா இல்லை நம்ம படித்தோம்ல, திருக்கோள் பெண் பிள்ளையில் வரும்ல அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நாராயணியத்து துருவன் அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் வரும். அதில் வந்து தன்னுடைய தந்தையினுடைய மடியில் உட்கார முடியாதனால் அவர் சின்ன 5 வயசு இருக்கும்போதே போய் காட்டுக்கு போய் தியானம் பண்ண போயிடுவார். நான் பார்த்து நம்ம தந்தை மடியில் உட்காரலேன்னு போது அவங்க அம்மா சொல்லுவாங்க, இந்த தந்தை உனக்கு எதுக்குப்பா, நீ வந்து உனக்கு எம்பெருமானுடைய மடியே காத்திருக்குன்னு சொல்லும்போது அந்த வைராக்கியத்தில் அவர் போய் காட்டுக்குள்ளே போய் அவர் உட்காந்து தியானம் பண்ணுவார். அது சொல்லும்போது உபன்யாசம் அவங்க இந்த மாதிரி சொற்பொழிவு கேட்குற இடத்துல போய் நம்ம கேட்கும்போது அவங்க கேட்குறாங்க இல்லையா, இதை வந்து நம்ம திருக்கோளூர் பெண் பிள்ளையில் இதை வந்து சொல்லியிருக்காங்கன்னும் போது நமக்கு ஞாபகம் வருது. ஆமாம்ல, திருக்கோளூர் பெண் பிள்ளையில் வந்து இந்த மாதிரி தந்தையினுடைய மடியில் வந்து அமர்றதுக்கு அவர் வந்து
தந்தை எங்கே என்றேனோ துருவனைப் போல
சொல்லுவாங்களே அந்த அம்மா, அந்த மாதிரி கூட நான் இல்லையே, எம்பெருமான் மடியில் அமர தகுதி கூட எனக்கு இல்லையே, நான் எதுக்கு இங்கே இருக்கணும் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த மாதிரி சொல்கிறேன். இந்த மாதிரி படிக்கும்போது நம்ம இந்த மாதிரி சொற்பொழிவுகள் ஆன்மீக சொற்பொழிவு கேட்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, நமக்கும் தெரியுது. ஒன்றும் இல்லை, கடல் எங்கேயோ இருக்குது, கடலை பார்க்காம அது கடல்னு சொல்கிறோம், அப்போவே நமக்கு சந்தோஷமாக இருக்குது. கடலை பார்த்து அதை மூடணும்னா எப்படி இருக்கும் பாருங்க. அதுதான் சொல்கிறது. இந்த மாதிரி நம்ம வந்து ராமானுஜர் மாதிரி இறை வழிவில் நம்ம வந்து இறை சிந்தனையோடு இறைவனை சேருவோம். பிரம்மம் ஒக்கட்டே பிரம்ம டைரெக்டாக பிரம்மத்தை தியானம் பண்ணி அந்த மாதிரி பண்ணி பிரம்மத்தை அடையலாம். இறைவனோடு ஒன்றி இறை வழிபாட்டின் மூலமாகவும் பிரம்மத்தை அடையலாம். அதனால் நம்ம சொல்கிறேன் பிரம்மம், அதாவது ராமகிருஷ்ணன் சொல்லுவார், இல்லறமும் ஆன்மீகமும் ரெண்டு தண்டவாளம் மாதிரி வச்சுக்கணும், ஒன்று ஒன்று ஒட்டக்கூடாது, அது தனி இது தனின்னு. அதே மாதிரி தான் நான் வந்து சொல்கிறது, அதாவது நானாக சொல்கிறது, இது வந்து எனக்கு யாரும் சொல்லலை. இந்த திருக்கோளூர் பெண் பிள்ளை என்னுடைய ரகசியத்தை படிக்கும்போது எனக்கு சொல்லிக்கிட்டே வரும்போது நான் வந்து இதில் வந்து பதிவு போடும்போது கடைசியாக என் மனசுக்குள்ளே தோன்றதை நான் சொல்கிறேன். அதாவது இந்த ரெண்டு தண்டவாளம் அப்படின்னு சொல்கிறத ஒன்று வந்து நான் ராமானுஜர் ஆதிசங்கர்னு வச்சுக்கிறேன். அதாவது இறைவனை ஆராதனை பண்ணி இறைவனுடைய சரணாகதி அடைந்தும் பிரம்மத்துக்கு போகலாம் நம்ம. அதே மாதிரி நேராக பிரம்மத்தை போகலாம். ரெண்டுமே ரெண்டு தண்டவாளம் மாதிரி வச்சுக்கோங்க, ஒன்றை ஒன்று ஒட்ட வேணாம். நம்ம வந்து நம்மளுடைய சனாதன தர்மப்படி நமக்கு எல்லாமே நம்முடைய வரலாறுகள் முன்னோர்கள் வகுத்துவதால் நமக்கு தெரியணும். அதே மாதிரி நம்ம தியானம் பண்ணுகின்ற போது நமக்கு அது தெரியாமல் நமக்குள்ளே வந்து அது உள் புகுந்து விடும். அதுதான் ஒன்றாடுலேயும் இருப்போம். தியானத்தின் மூலியமாகவும் கடவுளை அடையலாம், பிரம்மத்தை அடையலாம். எல்லாம் போகிற வழி ஒன்று தான், பிரம்மம் ஒக்கட்டே அப்படின்றது கடைசியாக நம்ம இதன் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். இறை வழிபாடு நமக்கு ரொம்ப முக்கியம், பிரம்மமும் முக்கியம். பிரம்மத்தின் மூலமாகவும் இறைவனை அடையலாம், இறைவனின் மூலமாகவும் பிரம்மத்தை அடையலாம். பதிவு போட்டதுக்குள்ள ரொம்ப எனக்கு சந்தோஷம். திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியத்தை எனக்கு நான் வந்து உங்களுக்கு இதுவரெல்லாம் எல்லா பதிவும் நான் கொடுத்துட்டேன். நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது நீங்கள் ஹெட்ஃபோனை வச்சுக்கிட்டு காதில் கேட்டுக்கிட்டே நீங்கள் படுத்து தூங்கலாம். நீங்கள் வீடியோ பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. அதனால் இதில் ஏதாவது நான் சில தவறுகள், பெயர்களை வந்து தவறுகள் விட்டிருந்தால் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க அடியேனை, வேறு ஒன்றும் இல்லைங்க.
திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியத்தை நம்ம திருப்பி ஒரு தடவை பார்ப்போம். வந்து அழைத்து வருகின்றேன் என்றேனோ அக்குரூரைப் போல, அகமொழித்து விட்டேனோ விதுரரைப் போல, தேகத்தை விட்டேனோ ரிஷிபத்தினியைப் போல, தசமுகனை வென்றேனோ பிராட்டியைப் போல. பிணமெழுப்பி விட்டேனோ தொண்டைமானைப் போல. பிணவிருந்து இட்டேனோ கண்டகாகர்ணனைப் போல. தாய்க்கோலம் செய்தேனோ அனுஷியைப் போல. தந்தை இங்கே என்றேனோ துருவனைப் போல. மூன்றெழுத்து சொன்னேனோ கந்திரபத்துவைப் போல. முதலடியைப் பெற்றேனோ அகலிகை போல. பிஞ்சாய் பழுத்தேனோ ஆண்டாளைப் போல. எம்பெருமான் என்றேனோ பட்டர்பிரானைப் போல. ஆராய்ந்து விட்டேனோ திருமிசையார் போல. அவன் சிறியன் என்றேனோ ஆழ்வாரைப் போல. ஏதேனும் என்றேனோ குலசேகரைப் போல. யான் சத்தியம் என்றேனோ கிருஷ்ணனைப் போல. அடையாளம் சொன்னேனோ கபந்தனைப் போல. அந்தரங்கம் சொன்னேனோ திரிசடை போல. அவன் தெய்வம் என்றேனோ மண்டோதரியைப் போல. அகம் வேத்மி என்றேனோ விஸ்வாமித்திரைப் போல. தேவு என்று அறிவேனோ மதுரகவியார் போல. தெய்வத்தை பெற்றேனோ தேவகியைப் போல. ஆழிமறை என்றேனோ வாசுதேவரைப் போல. ஆயனை வளர்த்தேனோ யசோதரைப் போல. அணு யாத்திரை செய்தேனோ அணிகலங்களைப் போல. அவல் பொறியை ஈந்தேனோ குலசேகரைப் போல. ஆயுதங்கள் ஈந்தேனோ அகத்தியனைப் போல. அந்தரங்கம் புக்கேனோ சஞ்சயனைப் போல. கர்மத்தால் பெற்றேனோ ஜனகரைப் போல. கடித்து அவனை பெற்றேனோ திருமங்கையார் போல. குடை முதலான ஆனேனோ அனந்தாழ்வான் போல. கொண்டு திரிந்தேனோ திருவடியைப் போல. இளைப்பு விடாய் தீர்த்தேனோ நம்பாடுவான் போல. இடைக்கழியை கண்டேனோ முதலாழ்வார்களைப் போல. இரு மன்னர்களைப் பெற்றேனோ வால்மீகரைப் போல. இரு மாலை ஈந்தேனோ தொண்டரடிப்பொடியாழ்வார் போல. அவன் உரைக்கப் பெற்றேனோ திருக்கச்சியார் போல. அவன் மேனி ஆனேனோ திருப்பாணரைப் போல. அனுப்பி வையும் என்றேனோ வசிஷ்டரைப் போல. அடிவாங்கினேனோ கொங்கு பிராட்டியைப் போல. மண்பூவை இட்டேனோ குருவ நம்பியைப் போல. மூலம் என்று அழைத்தேனோ கஜராசனைப் போல. பூசக் கொடுத்தேனோ கூனியைப் போல. பூவை கொடுத்தேனோ மாலகாரரைப் போல. வைத்த இடத்து இருந்தேனோ பரதனைப் போல. வழியடிமை செய்தேனோ லக்குவனைப் போல. அக்கரைக்கு விட்டேனோ குகன் பெருமானைப் போல. அரக்கனுடன் பொருந்தேனோ பெரிய உடையாரைப் போல. இக்கரைக்கு சென்றேனோ விபீடனைப் போல. இனிது ஒன்று வைத்தேனோ சபரியைப் போல. அங்கும் உண்டு இங்கும் உண்டு என்றேனோ பிரகலாதனைப் போல. இங்கில்லை என்றேனோ ததிப்பாண்டனைப் போல. காட்டுக்குப் போனேனோ பெருமாளைப் போல. கண்டு வந்தேன் என்றேனோ திருவடியைப் போல. இரு கையும் விட்டேனோ திரௌபதியைப் போல. இங்கு பால் பொங்கும் என்றேனோ வடுக நம்பியைப் போல. இரு மிடறு பிடித்தேனோ செல்லப்பிள்ளை போல. நில் என்று பெற்றேனோ இளையாற்றக்குடி நம்பியைப் போல. நெடுந்தூரம் போனேனோ நாதமுனியைப் போல. அவன் போனான் என்றேனோ மாருதி ஆண்டான் போல. அவன் வேண்டாம் என்றேனோ ஆழ்வானைப் போல. அத்வைதம் வென்றேனோ எம்பெருமானைப் போல. அருளாழம் கண்டேனோ நல்லானைப் போல. அனந்தபுரம் புக்கேனோ ஆளவந்தாரைப் போல. ஆரியனை பிரிந்தேனோ தெய்வவாரியாண்டாரைப் போல. அந்தாதி சொன்னேனோ அமுதனாரைப் போல. அனுகூலம் சொன்னேனோ மாலியவானைப் போல.
கள்வன் இவன் என்றேனோ லோக குருவைப் போல, கடலோசை என்றேனோ பெரிய நம்பியைப் போல, சுற்றி கிடந்தேனோ திருமலை ஆண்டான் போல, சூளுறவு கொண்டேனோ திருக்கோஷ்டியார் போல, உயிராய் பெற்றேனோ ஊமையைப் போல, உடம்பை வெறுத்தேனோ திரு நாரையூரைப் போல, என்னை போல் என்றேனோ உபரிசரைப் போல, யான் சிறியேன் சிறியவன் என்றேனோ திருமலை நம்பியைப் போல, நீரில் குதித்தேனோ கனகபுரத்தாளைப் போல, நீரகம் கொண்டேனோ காசி சிங்கனைப் போல, வாங்கினால் வென்றேனோ, அதாவது வாக்கினால் வென்றினோனோ, வாங்க கிடையாது, வாக்கினால் வென்றேனோ பட்டரை போல. இங்கே வந்து 77 நீரூகம்ன்றது ஒரு தாமரை பூவை தான் அப்படி சொல்லுவாங்க. 79 வாயில் கைவிட்டேனோ எம்பாரரை போல. 80 தோல் காட்டி வந்தேனோ பட்டரை போல, துறைவேறு செய்தேனோ பகவரை போல.
திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியத்தை எனக்கு நான் வந்து உங்களுக்கு இதுவரெல்லாம் எல்லா பதிவும் நான் கொடுத்துட்டேன். நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது நீங்கள் ஹெட்ஃபோனை வச்சுக்கிட்டு
கேளுங்க.
இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம கேட்போம், பேசுவோம், நல்ல விஷயங்களை செய்வோம், நல்ல எண்ணங்கள் நமக்கு உருவாகும். நன்றி, வணக்கம்.